யாராவது அம்மாவை பார்க்க வராங்கன்னு வச்சுக்கேன் எப்படி இருக்கீங்க கேட்பாங்க ஏதோ இருக்க ஏதோ பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க பார்த்துக்கிறவங்க நீ பாக்குறீ இந்த ரூம் வயசானவங்க யாராவது இருக்கிற ரூம் மாதிரியா இருக்குது அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது அவ்வளோ நீட்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் மருந்து மாத்திரை எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்து கரெக்டாக வாங்கி குடுத்துறேன் ஃபிசியோதெரபிஸ்ட்டு வாரத்துக்கு ரெண்டு தடவை வராரு இந்த பெட்டை பாரு

திருப்தி இல்லைங்க எப்படி நீ எதை வச்சு சொல்ற முறையே எனக்கு புரியவே இல்லை நான் என்ன எதிர்பார்க்குறேன்னு அம்மாகிட்ட சரி அதை விடு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எட்டு மணிக்கு பசிக்குது அப்படின்னு கேட்டாங்க ஈவன் கொடுங்க சரி ஒன்று கொடுத்தாச்சு சரி நேற்று எனக்கு எட்டு மணிக்கு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எட்டு மணிக்கு ஒன்று கொடுத்தாங்க ஏ எங்கேயாவது வெளில போக போறீங்களா எட்டு மணிக்கு எப்படிண்ணா சாப்பிட்றது ஏம்மா இது வழக்கமா குச்சி உங்களுக்கு ஆஹ் வெளில போயிட்டு லேட்டாக வர்றது அப்படின்னு நீன்னும் பாக்குற இந்த நாலு வருஷமா அம்மா படுத்ததுலேருந்து எங்கேயாவது ஃபேமிலியோட நான் வெளில போறேன்னா எதாவது நம்ம வீட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷன்னா வேற வரல இல்லை வேற இல்லை இப்போ காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாள் போட்டிருக்கேன் சாயங்காலத்துல இருந்து நைட்டு வரைக்கும் ஒரு நாள் போட்டிருக்கேன் இருந்தாலும் நான் மத்தியானம் ஒருத்தரை வரேன் எங்கேயுமே தங்குறதில்லங்க நான் ஃபேமிலியோட இது மாதிரி என்ன பண்ண முடியும் சொல்லு எனக்கும் ஒரு லைஃப் எதில்லை அதால வாழுறதே இல்லையே டேய் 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 நம்ம அம்மா வந்தாலே நான் பாட்டிய பாத்துக்குச்சு பாட்டியதா சொல்லிட்டே தான் இருப்ப அம்மாவை நீ கூட தான் பாட்டிட்டு போய் சண்டை போட்டுருக்க எங்க அம்மா தான் உனக்கு எல்லாம் ஏன் பாட்டி அம்மாவை சத்தம் போட்டு நீ இப்ப வயசான காலத்துல அதெல்லாம் தோணாதுடா வலி உன்னால எல்லாத்தையும் எப்படி நெகட்டிவா எடுத்துக்க முடியுமா அந்த மாதிரிதான் எனக்கு எல்லாத்தையும் பாசிட்டிவா எடுத்துக்க முடியும் எல்லாம் செய்யற பையனுக்கு பாரமா இருக்குமே அவன் விரக்தியில பேசுறான்னு எடுத்துக்க மாட்டியா மனசு கஷ்டப்படுற மாதிரி வெளியில இருந்து பாக்குற புரியாது என்ன கண்டிப்பா புரியாது நல்ல நல்ல கடைசியில நல்ல வார்த்தையாசம் என்னடா எனக்கு வழி எனக்கு மாமியார் இருக்காங்கப்பா நானும் வீட்டுல வச்சு பாத்துக்கிறேன் தெரியும்ல உனக்கு அது தெரியும் கிட்டதான் வழி இந்த அங்கேயும் அம்மாக்கும் பிள்ளைக்கும் ஏதாவது வந்துகிட்டே இருக்கு நானும் குறுக்க புரிஞ்சு சொல்லிட்டுதான் இருக்கேன் எப்படிடா எனக்கு வழி தெரியாதுல பல்ல போட்டு அப்படி ஒரு வார்த்தை சொல்ற நானும் அந்த ரூம்ல பாத்தன்டா ரெண்டு நாளா அருமையா இருக்கு எவ்வளவு பெரிய டிவி ஒரு அவங்களுக்கு ஒரு டேப் வாங்கி குடுத்துருக்க படுத்துக்கிட்டே பாக்குறதுக்கு பக்கத்துல போன் அவன் பேசுறாலும் இல்லையோ ஒரு போனு பிசியோதெரப்பிக்கு தேவையான எல்லாம் அங்க வச்சிருக்கிற பார்மசியோட பெருசா வாங்கி எல்லாம் தான் அடிக்கிருக்கேன் அருமையான வெத்த அம்மா பக்கத்துல உட்காந்து பேசும்போது எனக்கு தெரிஞ்சதுற அம்மாட்டியே சொன்னேன் எப்படி பாத்துக்கிறான் சொன்னேன் சொன்னா ஒண்ணு இந்த பாரு நீ காசு குடுத்தீங்கன்னா பெரிய ஆஸ்பத்திரியில எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்பான் அம்மா என்ன சொன்னா தெரியுமா என்கிட்ட ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷமா அது வந்து உன் தம்பி என்னை வந்து பார்த்து பேசிட்டு போ சொல்லுன்னு சொன்னான் அதுக்கு என்ன சொல்ற நான் சொல்ல வேணான்னு இருந்தேன் சொன்னா நீங்க இதிட்ட ரெண்டாக்கு அமைதியா நீ இருந்து வார்த்தையே வாங்குற சொல்லு பாக்கலாம் ஏண்டா ஒருவேளை காப்பி மிஸ் ஆச்சுன்னா தலைவல குதிப்படா தைய தக்கான்னு கோவத்துல கத்துவே மறுநாள் தான் ஏதோ டென்ஷன்ல இருக்க நீங்க எல்லாம் புரிஞ்சுக்க மாட்டீங்களான்னு கேக்குறவன் தானே நீ மறந்து போச்சா அது உனக்கு அவ வெறும் வழியில படுத்துட்டு இருக்கா அம்மா அப்பா சண்டை போடும்போது என்ன சொல்லுவ நீன்னு அப்பா அம்மா தானே ஏன்பா சத்தம் போடுறீங்க அம்மா நம்ம அப்பா தானே கம்முன்னு சொல்ல மாட்டியா நீ அந்த அம்மா இல்ல மாறிட்டாங்க நான் அதான்டா சொல்றேன் அந்த அம்மா இல்ல அந்த அப்பா இருந்தா அம்மா இல்ல அவ அப்ப அப்பா இருந்தாரு அவளுக்கு எல்லாத்துக்கும் பலமா அப்பா கிடையாது நாலு வருஷமா படுத்துட்டா நாலு வருஷமா படுத்துட்டாங்கறே அப்பா போன உடனே படுத்த விடா அவ அவளுக்குன்னு பிடிப்பு என்ன இருக்கு வாழ்க்கையில நம்ம இருக்கோம் இருந்தாலும் எல்லாத்துக்கும் அவர் இருந்தாரு அவளுக்குன்னு வேலை இருந்தது கை கால் நடமாட்டத்தோட சுத்தி வந்தா வீட்டை மனசு நிறைய தெம்பு இருந்தது அவளுக்கு இப்போ ஒண்ணும் கிடையாது நீ சொல்றிய வசதியான ரூமில படுத்துதான் இருக்கா அந்த ரூமு காலார வலைய நடந்து கூட வர முடியாது அவளால மனசுலயும் வலி உடம்புலயும் வியாதி எந்திரிக்கவே முடியாது பையனுக்கு பாரமா இருக்கும் இதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கும்போது எப்படி அவன்கிட்ட அவள் சிரிக்க சிரிக்க பேசுவா தாண்டா பேசுவா சவாரு திருப்பி அந்த தப்பை பண்ணாத முரளி சொல்லிட்டேன் நான் என்னடா பண்ண நீ அப்பா விஷயத்துல என்ன பண்ண உப்பு போறாத விஷயம் உச்சாதியில பேசினேன் குரல்ல வசத்தி வசத்தி பேசுன எல்லாரும் தடுத்தோம் அப்பாவோட மல்லுக்கு நின்னு சண்டை போட்டேன் போவோம் ஒரு வருஷம் பேசாம இருந்த நீ அப்பாவோட அவனே தனிஞ்சு விரட்டோம்னு அப்பாவும் இருந்தாரு அமைதிய அவர் ரூம் பக்க எட்டி பார்த்திருப்பியா நீ ஒரு நாள் சத்தம் போட்டு கத்தினாரு உன் பேர கூப்பிட்டு முரளின்னு எல்லாரும் சண்டை முடிஞ்சு போச்சு அதான் கூப்பிடுறாருன்னு நினைச்சு ஓடணும் நெஞ்சு வலிக்குதுட ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போச்சு அதான் ஞாபகம் இல்லையாடா சொல்லு அள்ளி போட்டுட்டு ஓடின ஆஸ்பத்திரிக்கு நீ அப்புறம் என்ன பேசினாரு அப்பா அவங்ககிட்ட எப்ப பேசினாரு அதான் கடைசி பேச்சு எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் எங்க அப்பா நான் பேசி இருக்கணும் ஒரு வருஷம் நான் பேசாம இருந்த கூட அடிச்சு அடிச்சுக்கிட்டு அழுது என்னாச்சு அதே தப்பா அம்மா கிட்ட திருப்பி பண்ணாத போனதுக்கு அப்புறம் புலம்பி பிரயோஜனம் இல்ல முரளி இருக்கும் போது அனுசரணையா வாழ கத்துக்க அப்புறம் எங்க அம்மாக்கு நான் அத பண்ண அந்த ரூம்ல இத பண்ண இந்த ரூம்ல அந்த ரூம்ல யாரு இருப்பா காலையில ஒரு ஆளு மத்தியானம் ஒரு ஆளு பார்த்து போட்டு பாத்துக்கிறது அந்த அம்மாவுக்கு சந்தோஷம் இல்ல முடியல அஞ்சு நிமிஷம் எட்டு பேர் அவ ரூம்ல பக்கத்துல உட்கார்ந்து தலைய தடவி கொடுத்து பேச என்ன வந்துச்சு உனக்கு கல்யாணம் காது குத்தி நாலு இடம் சுத்தி பாக்கறதுல இருக்கவே இருக்குடா அவன் காலத்துக்கு அப்புறம் நீ நிம்மதியா எங்க வேணா போ எனக்கு இது தெரியாதுங்கிற எனக்கு இந்த வழி தெரியாதுங்கிற நான் வெளியில் நின்று பேசுறேங்கிற திருப்பி சொல்றேன் அப்பா கிட்ட பண்ண தப்ப திருப்பி அம்மா கிட்ட பண்ணாது வாழ்நாள் முழுக்க அந்த வழி போகாது நான் சொல்லிட்டேன் அவ்வளவுதான்